தேசிய அளவில் நீட் தேர்வுக்கு எதிர்ப்பு வலுத்துள்ள நிலையில் நீட் தேர்வு பாதிப்பை முதன் முதலில் அம்பலப்படுத்தியது திமுக தான் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பதிவில், நீட் தேர்வின் ஆபத்துகளை உணர்ந்து அதற்கு எதிராக முதன் முதலில் திமுக தான் பிரச்சாரம் செய்ததாக குறிப்பிட்டுள்ளார். திமுக அரசு ஆட்சிக்கு வந்ததும் நீட் தேர்வின் தாக்கம் குறித்து நீதிபதி ஏ.கே. ராஜன் தலைமையில் உயர்மட்ட குழு அமைக்கப்பட்டதாகவும், அந்த குழு மாணவர்கள், பெற்றோர் மற்றும் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட கருத்துக்களை வைத்து விரிவான ஆய்வு செய்ததில் நீட் தேர்வு ஏழை மாணவர்களுக்கும் சமூக நீதிக்கும் எதிரானது என்று அறிக்கையை தாக்கல் செய்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நீதிபதி ஏ.கே. ராஜன் சமர்ப்பித்த அறிக்கையின் அடிப்படையில் நீட் தேர்விலிருந்து விலக்கு அளிக்க கோரி தமிழ்நாடு சட்டப்பேரவையில் அனைத்து கட்சிகளின் ஒருமித்த கருத்துக்களுடன் மசோதா நிறைவேற்றியதாக குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், அந்த மசோதா ஆளுநரின் நீண்ட கால தாமதத்திற்கு பிறகு குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். தற்போது நீட் தேர்வில் நடந்த பெரும் முறைகேடுகளால் தேசிய அளவில் நீட் தேர்வுக்கு எதிர்ப்பு கிளம்பியுள்ள நிலையில் இந்த நேரத்தில் நீட் பாதிப்புகளை பிற மாநிலத்தவரும் உணர்ந்து கொள்ளும் வகையில் நீதிபதி ஏ.கே. ராஜன் தலைமையில் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையை பிற மொழிகளிலும் வெளியிட்டுள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.